இங்க குறிப்பிடுறதெல்லாம் ஐயா அழகா சொல்லிட்டாங்க. இது தலைவனுக்கும் தலைவிக்கும் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிடுதல். எனக்கு இருக்கக்கூடிய குறள் என்ன சொல்லணும் குறிப்பிடுதல்னா, இவன் அவ என்னன்னா கண்ணடிச்சு, நம்ம கொச்சையில இருந்தா கண்ணடிச்சு தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறான். அதாவது முழுமையா தெரிவிக்க முடியாது. அதான் அதுல குறைக்குள்ள வருது பார்த்துக்கிடுங்க. குறிக்கொண்டு நோக்காமை, அதாவது நான் உன்னை விரும்புறேன் அப்படி நான் ஒன்னு நோக்க நோக்குனா என்ன ஆகும்? எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச என்ன ஆகும்? ரகசியம் வந்து என்ன ஆகும்? பரசியம் ஆகும். அதனால அவன் என்ன சொல்றான்? அதான் குறிக்கொண்டு நோக்காமை எல்லாம் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். அதாவது என்னன்னா தன்னுடைய பார்வைய பாதி பார்வையாக்கி அவனை பார்த்து பார்த்தும் பார்க்காம, சார் அழகா கண்ணடிச்சாரு, எனக்கு தெரியல, அழகா நீ சூப்பரா ஒரு கண் அடிச்சீங்க பார்த்துக்கிடுங்க, நானே அசந்துட்டேன். அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாரு கண்ணு நீங்க பார்க்கல சார், நான் பார்த்தேன் சார், ஒரு கண்ணடிச்சு காட்டினாரு சார், அந்த வயசுல அவரு நல்லா இருந்திருப்பாரு சார், இப்பவுமே இவ்வளவு கண்ணடிச்சாரு நல்லா இருந்திருப்பாரு சார். அப்படி ஒரு செய்தியை காட்டிட்டு அவ குனிஞ்சுக்கிட்டா, குனிஞ்சிட்டு அவ சிரிக்கலாம். அப்ப அவன் புரிஞ்சுக்கணும், யாரு பணிக்க அவர் அந்த ஆள் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? சரி நம்ம ப்ரொபோஸ் பண்ணத அந்த positive reply, it is not negative reply, இது பாசிட்டிவ் ரிப்ளைன்னு சொல்லி புரிஞ்சுக்கணும்னு சொல்லக்கூடியது அந்த குறளுடைய ஒரு பொருள்.